ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம், நான் உங்க பிரவீணா தங்கராஜ். மேகதூதம் தமிழ் நாவல்களின் ஒளிவடிவில் இன்று நாம் கேட்கப் போவது புன்னகை பூக்கட்டுமே, அத்தியாயம் 26. கடந்த அத்தியாயத்துல அர்ஜுன் வலுக்கட்டாயமா ஒரு காம்ப்ரமைஸ்ல சிந்தியாவுக்கு தாலி கட்டுறான். சிந்தியா அதை ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கா. ஏன்னா அரவிந்தோட உயிர் அவ வயித்துல வளரணும்னா அந்த தாலி கட்டாயமா இங்க சுமந்திருக்கணும்ன்ற ஒரு நிர்பந்தம். இனிமே வர அத்தியாயத்துல அர்ஜுனுக்கும் சிந்தியாவுக்கும் நடக்கிற நிகழ்வுகளை காண்போம். புன்னகை பூக்கட்டுமே, அத்தியாயம் 26. நாட்கள் கொஞ்சம் நகர்ந்தன. சிந்தியாவிற்கு அர்ஜுன் மீது கோபமும் வெறுப்பும் இமயமலை அளவு உயர்ந்ததை தவிர குறைய வாய்ப்பில்லாமல் போனது. ரஞ்சிதோடமும் சிறு சினமும் எட்டி பார்த்தது. தன் தாய் நினைத்தால் எப்படியும் அழைத்துச் செல்லலாம். ஆனால் ரஞ்சிதம் மறுக்கின்றார். குழந்தை கலைத்து மறுமணம் செய்ய ஒப்புக்கொண்டால் அழைத்துச் செல்கின்றேன், இல்லை என்றால் இங்கே இரு என ஆணி அடித்தது போல் கூறிட தனக்கு மீனாட்சி மட்டுமே தன் நிலை புரிந்தவராக நினைத்தாள். நேரத்திற்கு சாப்பாடு, பழச்சாறு, மாத்திரை என தேவைகள் அனைத்தும் அவளது அறைக்கே மீனாட்சி கொண்டு கொடுத்திட சிந்தியா அவளது அறையில் முடங்கினாள். வெளியே வந்தால் எங்கே அர்ஜுனை காண நேரிடுமோ என உள்ளேயே கிடந்தாள். செக்கப்பிற்கு ரஞ்சிதம் துணையோடு ஆட்டோ பிடித்து மருத்துவமனைக்கு சென்றாள். அரவிந்த் தனது மடியில் உயிர் பிரிந்த இடத்திலேயே உறங்க முயலுவாள். பெரும்பாலும் உறக்கம் நள்ளிரவை தாண்டி கூட கிட்டியதில்லை. சிந்தியாவிற்கு 4ஆம் மாதம் நடந்து கொண்டு இருக்க நந்தினி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தையை பார்க்க சிந்தியா சென்றாள். குழந்தையின் கை, கால்கள், பாதம் என தொட்டு பார்த்து மெல்ல வருடினாள். ஒரு சின்ன ரோஜா நிறத்தில் மிருதுவாக இருந்த குழந்தையைக் கண்டு தனக்குள்ளும் இது போல அரவிந்த் குழந்தை வளர்வதை நினைக்க அந்த நினைவே அவளுக்கு சிலிர்ப்பை தந்தது. அதனை கெடுக்கும் விதமாக அர்ஜுன் எதிரில் நின்றான். கங்க்ராட்ஸ் நந்தினி அண்ணி, கங்க்ராட்ஸ் சிவாண்ணா என்று கூறிட thanks Arjun என்றனர் இருவரும். பையன் கியூட்டா இருக்கான் என்று உரைத்துவிட்டு வேறு என்ன பேசுவது என்று தோன்றாமல் சற்று நேரத்திலே கிளம்பினான். அவன் போக மறுத்தாலும் மீனாட்சி சுந்தரம் வற்புறுத்தி இங்கு அனுப்பியிருந்தார்கள். கையோடு சிந்தியாவும் அழைத்து வரச் சொல்லி இருந்தார்கள். அர்ஜுன் அதனை மட்டும் செய்யவில்லை. அவன் கேட்க நிச்சயம் சிந்தியா ருத்ர தாண்டவம் ஆடுவாள். அவன் அறியாததா? அவன் கிளம்பிய பிறகு சிந்தியா ஆட்டோ பிடித்து கிளம்பினாள். அவள் ஆட்டோ ஏறியதும் அதன் பின் தான் அர்ஜுன் கிளம்பினான். அதுவரை அங்கேயே மறைந்து நின்றான். வீடு வந்து அடைந்த போது சுந்தரத்தின் தாயார் கல்யாணி பாட்டி இருக்க அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள். முகத்தில் வெள்ளை பொட்டு அணிந்து படிய தலைவாரி எவ்வித முகப்பூச்சியின்றி சாதாரண நூல் புடவை அணிந்து கழுத்தில் தாலி மற்றும் மஞ்சள் கயிறு மட்டும் இருக்க கையில் வளையலோ போடாமல் காதில் சிறு ஒட்டிய கம்பல், மேலும் முன்பு இருந்த கலை துடுக்கத்தனம் அதுவும் இன்றி சோகமான சிந்துவை காண பாட்டிக்கு சற்று கவலை இருந்தாலும் தான் இங்கு இருந்து போவதற்குள் சிறு மாற்றம் செய்து கிளம்ப வேண்டும் என்று குறித்து கொண்டார். அவர்கள் இளம் வயதில் தன் துணையை இழந்து இரு பிள்ளையை வளர்த்தார்கள். அதனால் சிந்தியா நிலைமையை மாற்றவே அம்முதிர்ந்த பெண்மணி நினைத்தாள். வயதானாலும் சமூகத்தின் பழைய தாக்கமின்றி புதிதாக நடைமுறையை எண்ணி சிந்தித்தார். அர்ஜுன் வரும் நேரம் சிந்தியா தன் அறையில் சுருண்டு கொண்டு வெளிவர மறுக்கின்றாள் என கண்ட கல்யாணி பாட்டி முதலில் இருவரும் ஒரே அறையில் இருக்க வைக்க முயற்சி புரிந்தாள் பாட்டி. அதற்கு முதல் கட்டமாக, அர்ஜுன் எனக்கு கொஞ்சம் உடல் சுகவீனமா இல்ல, அதனால நான் உன் அறையில தங்கிக்கிறேன், நீ சிந்துவுக்கு உதவியா அவ கூட அவ ரூமுக்கு போய் தங்கிக்கோ என கூற அதிர்ச்சி அடைந்தான். பின்னர் மீனாட்சி சுந்தரம் கல்யாணி பாட்டியின் போக்கில் விட்டுவிட்டு அமைதியாக இருக்க அர்ஜுன் சற்று தயங்கி, பாட்டி நான் என மேலும் தயங்க, போடா பிள்ளைத்தாச்சி பொண்ணு, ஏதாவது உதவி தேவைப்படும், நீ கூட இருந்தா தண்ணி மாத்திரன்னு எடுத்து தருவ, அவ அடிக்கடி எழுந்து கஷ்டப்பட வேண்டாமே என்று மேலும் எதுவும் கேட்காமல் சரி என்று உரைத்தான். தியா அறைக்கு சென்று கண்ணாடி வளையல் ஒரு டஜன் எடுத்து சென்று அவள் கையில் கல்யாணி பாட்டி அணிவித்தார். பாட்டி வேண்டாம் என்று மறுக்க, வயிற்று பிள்ளைக்காரி உன் வளையல் சத்தம் கேட்டுத்தான் குழந்தை அங்கும் இங்கும் வளைய வரும் என்று சொல்லியதும் சிந்தியா பின்னர் மறுக்கவில்லை. அர்ஜுன் இரவு தியா அறைக்கு செல்ல யோசித்தபடி நெஞ்சில் எரிமலையாய் தியா இருப்பதாய் அவனுக்கு தோன்றின. நான் உள்ள போனா அவ என்ன கண்ணாலே எரிச்சிடுவா என்றே எண்ணினாலும் ஒரு விதத்தில் அரவிந்த் சிசுவிற்கு எதுவும் ஆகக்கூடாது, அதனால் சிந்தியா வெறுத்தாலும் உடனிருந்து கவனிப்பது நல்லது என்றே எண்ணினான். சிந்தியாவிற்கு உள்ளே எரிமலையாகத்தான் தகித்தாள். அர்ஜுன் அவளது அறைக்குள் நுழைந்ததும் மெல்லிய குரலில் ஆனால் சினம் மிகுந்து, என்ன உன் பிளான் படி கரெக்டா நடக்குது போல என எரித்து விடுவது போல பேசிட அர்ஜுன் முன்பு இருந்த தியாவின் முகத்தை தன் கண் முன்னால் மனதில் நிறுத்தி மெல்லிய குரலிலேயே, இங்க பாரு தியா, இந்த ரூம்ல கட்டில், பீரோ, கதவு, நாற்காலி மாதிரி நானும் ஒரு ஜடப்பொருள். நீயா ஏதாவது கற்பனை பண்ணி என்னை கேவலமா நினைக்காத பிளீஸ் என்றதும் அவள் காதில் வாங்கி கொள்ளாமல் சுவரோடு சுவராக பெட்ஷீட் கொண்டு முழுக்க மூடி உறங்கச் சென்றாள். உறக்கம் அது வந்தால்தானே. அர்ஜுன் அங்கிருந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்து காலை மேஜை மீது வைத்து அப்படியே உறங்கி போனான். அதிகாலையில் சிந்தியா எப்போதும் 4 மணி ஆகும், எழுந்து ஹாலுக்கு தஞ்சம் அடையலாம் என தவித்து எழுந்தாள். அர்ஜுன் அமர்ந்த நிலையில் உறங்குவதைக் கண்டு சிறிதும் வருத்தமின்றி வெளியேறினாள். கல்யாணி பாட்டி சிந்தியா முகத்தில் அர்ஜுன் மீது இருந்த சினத்தை அறியாமல் இல்லை. இருதினம் இப்படியே அர்ஜுன் உறங்கினான். கதவு தாழிடாமல் தான் இருக்கான். மீனாட்சி அதனை கவனித்து அர்ஜுனை எழுப்பி, இப்படி தூங்குனா கழுத்து பகுதி வலிக்கும், போய் ஒழுங்கா படு அர்ஜுன் என்றதும் அர்ஜுனுக்கும் 2 நாட்கள் அலுவலகத்தில் அதிக கழுத்து வலி ஏற்பட தூக்கத்தில் கட்டிலில் விளிம்பில் படுத்தான். நேற்று வித்யா நடந்து கொண்ட விதம் வேறு எரிச்சலை கிளப்பியது. அவனை அழைத்து நேரடியாக காதலை சொல்ல அவன் மறுக்க வேகமாக அவனை கட்டிப்பிடித்து அழ செய்தாள். கண்ணாடி கதவுகள் வேறு இருப்பதால் பொறுமை இழந்து அடித்தே விட்டான்.
கொஞ்ச நேரம் கழித்து வித்யா அப்பா அழைக்க அவரோ பெண்ணை திட்டாமல் அவனிடம் பேச செய்தார். அர்ஜுன், என் பொண்ணு உன்னை விரும்புறா. என் ஸ்டேட்டஸ், கம்பெனி இதெல்லாம் கூட மறந்து உன்னை ஏற்றுக்க நான் தயார். நீ என் மாப்பிள்ளை என்ற பெருமை உனக்கு கிடைக்கும். என் பொண்ணை கல்யாணம் செய்துக்க என்றதற்கு, முடியாது, இதை பற்றி நீ பேசாதீங்க என்று நகர, அதற்கு சரியான காரணம் சொல்லு அர்ஜுன், நான் இனி உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன், என் பொண்ணையும் தொந்தரவு செய்ய விடமாட்டேன் என்றார் கரார் குரலில். எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு சார், இந்த காரணம் போதும் என்று நினைக்கிறேன். உங்க கம்பெனில நான் வேலையில் இருப்பதும் இருக்காததும் உங்க இஷ்டம் என்று எண்ணி வெளியேறினான். அவனுக்கு இதே கொஞ்ச நாள் முன்பு என்றால் காரணம் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இப்பொழுது அப்படியல்ல என்றே நிம்மதியானான். வித்யா அப்பா முதல் வேலையாக அவளை வெளிநாட்டிற்கு மேல் படிப்புக்கு அனுப்ப அடுத்த நாளே டிக்கெட் எடுத்து விட்டார். வித்யா தான் அர்ஜுனுக்கு திருமணமானதை நம்ப முடியாமல் திகைத்தாள். அங்கே ஒரு பிரச்சனை, இங்கே உறங்கக்கூட முடியாமல் ஒரு பிரச்சனை என்றே வாட்டி கட்டிலில் படுத்து நினைவே இல்லாமல் உறங்கினான். சிந்தியா அவன் உறங்குவதைக் கண்டு கொதித்தாலும் அவன் அவள் இல்லாத நேரம் உறங்க செய்ததால் அதனை மேலும் யோசிக்கவில்லை. மேலும் இரு தினம் செல்ல அன்று கல்யாண பாட்டி சுந்தரத்தின் அண்ணன் வீட்டிற்கே திரும்பினார். போகும்போது அர்ஜுனிடம், அரவிந்த் சொல்லிட்டான் என்று தாலி மட்டும் கட்டிவிட்டால் போதாது அர்ஜுன், அவள் அருகே இருந்து கவனித்து அவள் சோகத்தை களைய முயற்சி செய்யணும். ஒரு நல்ல நண்பனா அவளை முதலில் நடத்து, அதற்கு அவளோட அருகே தங்கு என்று கூறி செல்ல மீனாட்சியும் அதனை கேட்டு அமைதி கொண்டு இருக்க அர்ஜுனும் மௌனமாக இருந்தான். யார்தான் இவ்வீட்டில் முன்பு போல் பேசிக் கொள்கின்றார்கள்? அன்று இரவும் அர்ஜுன் சிந்தியா அறையில் நுழைவதைக் கண்டு சிந்தியா, பாட்டிக்கு ஊருக்கு சென்ற பின்னரும் இங்கே வந்தா என்ன அர்த்தம் என்று திட்டி தீர்க்க, இங்க பாருதியா, இது என் வீடு, நான் எங்க வேணாலும் வரலாம், உனக்கு பிடிக்கலைன்னா இப்பவே டாக்டருக்கு போன் போடுறேன், பேசு, அபார்ஷனுக்கு தேதி வாங்கு, உன் வீட்டுக்கு போ என பொறுமையாக கூட அதே நேரமும் அடாவடியாக சொல்லிட ஸ்தம்பித்தாள். அதற்கு மேல் ஏதும் கூறாது விசும்பலோடு உறங்கச் சென்றாள். அவன் யாரிடமும் இப்படித்தான் தனக்கு என்று சரியாக தேர்ந்தெடுத்த பின் பின்வாங்க மாட்டான். அவனுக்கு அரவிந்த் குழந்தை நல்லவிதமாக வேண்டும், அது ஒன்று மட்டுமே தற்போதைய எண்ணமாக பேசினான். இரவு 1 மணி அளவில் சிந்தியா வேகமாக எழுந்து வாயில் கைவைத்தபடி இருக்க அர்ஜுன், என்னாச்சு, ஏதாவது வேண்டுமா என்றிட தலையை இடவலமாக ஆட்டை மற்றொரு கையால் வழியை விடு என்று செய்கையை செய்ய, அது புரியாது, அம்மாவை கூப்பிடவா, ஏதாச்சும் வேண்டுமா என்றதும் அடுத்த நொடி வாந்தி எடுக்க முனைவதும் அறிந்து அர்ஜுன் தன் கையை ஏந்தி நிற்க அதே சமயம் வாந்தி எடுக்க அர்ஜுன் கைகளிலும் சட்டைகளிலும் வாந்தி எடுத்தாள். அர்ஜுன் சிறிதும் முகம் சுளிக்காது அப்படியே வாந்தியை கையில் ஏந்தி வாஷ் பேஷனில் சென்று கையலம்பி சட்டை மாற்றி வெளியேறிட சிந்தியா தன்னையே திட்டிக் கொண்டாள். ச்ச, அர்ஜுன் ரூம்ல இருந்து வெளியேற நான் இப்படி பண்ணிட்டேன்னு என்ன மட்டமா நினைச்சிருப்பான் என்று நினைக்கையிலேயே சூடாக வெந்நீர் ஒரு டம்ளரிலும் ஒரு டம்ளரில் பாலும் எடுத்து வந்து சிந்தியாவிடம் நீட்டினான். இந்தா, வாந்தி எடுத்து தொண்டை எரியும், இந்த வெந்நீரை குடி, சாப்பிட்டதெல்லாம் வாமிட் பண்ணிட்ட, இந்த பாலையும் குடிச்சிடு, அப்புறம் நான் சோறோட படுத்துக்கிறேன், நீ இந்த பக்கம் தூங்கு, வாந்தி வந்தா போக ஈஸியா இருக்கும் என்று பதிலை எதிர்பாராமல் சுவரோடு ஐக்கியமானான்.
சிந்தியா அவன் எடுத்து வந்த நீரை அருந்தி பாலை குடித்து உறங்கினாள். அவன் மீது வெறுப்பு இருப்பினும் தற்போது அவனின் மேல் எடுத்த வாந்தி நிகழ்வால் அவனை திட்டக்கூட முடியாமல் அமைதியாக இருந்தாள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.